ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2 56வது ஸ்லோகம். துகேஷ்வ அனுத்விக்னமனாக சுகேஷு விகத ஸ்பிருகுக வீதராக பயாக்ரோதக ஸ்திததீர்முனிர்உச்யதே. முனி என்னும் சொல்லுதான் எந்த ஒரு முடிவுக்கும் வராமல் பல பல அனுமானத்தில் மனசை ஈடுபடுத்துபவங்கன்னு பொருள்படுங்க. ஒவ்வொரு முனிக்கும் வேறுபட்ட கண்ணோட்டம் இருக்குது. இப்போ ஒரு முனி மற்ற முனிகளிடமிருந்து வேறுபடவில்லைன்னா அவரை முனின்னு அழைப்பதில் அர்த்தமே இல்லைன்னு சொல்லப்படுது. நாசவ் ருஷிர் எஸ்ய மதம் நவீனம். ஆனால் ஸ்திததீர் முனின்னு பகவானால் இங்கே சொல்லப்படுதுங்க. சாதாரண முனிவரிடமிருந்து வேறுபட்டவங்க கற்பனை கருத்துக்களை உருவாக்கும் தொழிலை கைவிட்டு விட்டாங்கன்னா முனி எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறாங்கங்க. அவங்க பிரசாந்த நிகேஷ மனோ ரதாந்தரன்னு தெரியப்படுது. அதாவது மனு அனுமானத்தின் நிலைகளை கடந்து வாசுதேவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எல்லாம் என்ற முடிவுக்கு வந்து விட்டாங்கன்னு பொருளுங்க. இதே போல உள்ளவங்க நிலைத்த மனமுடைய முனிவராவாங்க. கிருஷ்ண உணர்வுல முழுமையாக இருக்கும் இதே போல இருக்கிற நபர்கள் மூவகை துன்பங்களிலிருந்து கொடூர தாக்குதலுக்கு மத்தியிலும் சஞ்சலம் அடைகிறதே இல்லை. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் மனசுல சரி, உடல் அளவுல சரி, கணவன் மனைவி எந்த ஒரு சஞ்சலம் வந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து அதில் எந்த ஒரு எஃபெக்டும் ஆகாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க எல்லா துன்பங்களையும் கடவுளின் கருணையாக எண்ணி ஏற்றுக்கொள்கிறாங்க. மேலும் தன்னுடைய முந்தைய பாவங்களுக்காக தான் இன்னும் அதிகம் துன்பப்பட வேண்டும்னு கடவுளின் கருணையால தனது துயரங்கள் பெருமளவில் குறைக்கப்பட்டு விட்டன்னு எண்ணுறாங்க. அதே போலதான் அவங்க மகிழ்ச்சியாக இருக்கும்போது மகிழ்ச்சியை அனுபவிக்க தன்னை தகுதியற்றவராக சொல்லி அதற்கான பெருமைகள் அனைத்தையும் கடவுளுக்கே அளிக்கிறாங்க. மேலும் கடவுளின் கருணையினாலேயே இதே போல வசதியான சூழ்நிலையில அவங்களுக்கு சிறப்பான சேவையை தன்னால் செய்ய முடியுதுன்னு உணர்றாங்க. இறைவனின் தொண்டுல எப்போதும் துணிவுடனும் விழிப்புணர்ச்சியுடனும் செயலாற்றுறாங்க. பற்றினாலும் துறவினாலும் அது பாதிக்கப்படுறதே இல்லைங்க. தனது புலனுணர்ச்சிக்காக பொருட்களை ஏற்றுக்கொள்வது பற்றுதல் சொல்லப்படும். அதே போல புலனிச்சையின் பற்றிலிருந்து விலகிறது துறவு எனப்படும். ஆனால் கிருஷ்ண உணர்வுல நிலை பெற்றவங்களுக்கு பற்றுதலும் இல்லை, துறவும் இல்லை. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை இறைவனின் தொண்டில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் தனது முயற்சிகள் வெற்றி பெறாத போதும் அவங்க கொஞ்சம் கூட கோபம் அடைகிறதில்லை. வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க தனது உறுதியில எப்போதும் நிலையே இருப்பாங்க. 57வது ஸ்லோகம்.
ய சர்வத்ராணி பிஸ்னேஸ்ஹஸ்தத் பிரபாவ்ய சுபாசுபம் நாபிநந்ததி ந த்வேஷ்டி தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா. உலகில் நல்லதோ கெட்டதோ எப்போதும் ஏதாவது ஒரு கிளர்ச்சி இருந்து கொண்டு தான் இருக்கும். இதே போல் பௌதீக கிளர்ச்சிகளால் சஞ்சலமடையாத, நன்மை தீமைகளால் பாதிக்கப்படாதவங்க கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருப்பதாக தெரியப்படுது. இந்த உலகம் ரெட்ட தன்மைகளில் நிலைச்சிருக்கிறதுனால இந்த பௌதீக உலகத்தில் இருக்கும் வர நன்மை தீமைகளுக்கான வாய்ப்பு எப்போதும் இருக்குங்க. ஆனால் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றிருக்கவங்க நன்மை தீமைகளால் பாதிப்படைகிறதே இல்லை. ஏன்னா அவங்க நன்மையின் பூர்ண ரூபமாகிய கிருஷ்ணரிடம் மட்டும்தான் அக்கறை செலுத்துகிறாங்க. கிருஷ்ணரில் ஆழ்ந்த இந்தே போல உணர்வு அவங்க சமாதி என்னும் பக்குவமான தெய்வீக நிலையை வைக்குது. 58வது ஸ்லோகம். யதா சங்கரதே சாயம் கூர்மாங்கிணவ சர்வசக இந்திரியாணி த்ரியோதேப்யஸ்தஸ்ய பிரஜா பிரதிஷ்டிதா. யோகி பக்தன் இல்லைன்னா தன்னுணர்வு பெற்றவங்களாக தனது எண்ணத்திற்கு ஏற்ப புலன்களை கட்டுப்படுத்த முடியும். இதுதான் அவங்களுக்கான தேர்வு கூட. பெரும்பாலான மக்கள் இந்த புலன்களுக்காக அடிமையாகியுள்ள காரணத்தினால புலன்களின் வழிகாட்டின்படி செயல்படுறாங்கங்க. ஆனால் யோகியானவங்க எப்படி நிலை பெற்றிருக்காங்க என்று கேள்விக்கு விட இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. புலன்கள் விஷப்பாம்புகளுக்கு ஒப்பானதுங்க. இது எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் தன்னிச்சையாக இயங்க விரும்புது. யோகி அல்லது பக்தனானவங்க ஒரு பாம்பாட்டினை போல இந்த பாம்புகளை கட்டுப்படுத்தும் பலம் உடையவங்களாக இருக்கணும். அதுதான் சுதந்திரம் என்றுமே அனுமதிப்பதில்லை. செய்யக்கூடிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள்னு பல விதிகள் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விதிகளை பின்பற்றி இந்த புலன் இன்பத்தில் இருந்து தன்னை விலக்கி கொள்ள முடியலைன்னா கிருஷ்ண உணர்வுல நிலை பெறுவது சாத்தியமே இல்லை. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஆமையின் உதாரணம் ரொம்ப சிறந்ததுங்க. ஆமையினால் தனது புலன்களை எந்த நேரத்திலும் உள்ளிழுத்து கொள்ளவும் குறிப்பிட்ட தேவைக்காக எந்த நேரத்திலும் மீண்டும் வெளிக்காட்டவும் முடியும். அதே போலதான் கிருஷ்ண உணர்வுல இருப்பவங்க புலன்கள் இறைவனின் தொண்டுல சில குறிப்பிட்ட செயல்களுக்காக மட்டும் உபயோகப்படுத்தப்பட்டு மற்ற நேரங்களில் கட்டுப்படுத்தப்படுது. தன்னுடைய புலன்களை சுய திருப்திக்கான செயல்களில் ஈடுபடுத்தாம இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துமாறு அர்ஜுனனுக்கு இங்கு அறிவுறுத்தப்படுது. புலன்களை உள்ளிழுத்து கொள்ளும் ஆமையின் உதாரணம் எப்போதும் இறைவனின் தொண்டில புலன்களை உபயோகப்படுத்துவதை விளக்குதுங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.